கலால் வரிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி தேசிய தலைவர் கார்கே அவர்கள் கடுமையான விமர்சனம். அதாவது கடந்த 2014 முதல் இப்போ வர 41% கச்சா எண்ணெயோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. அந்த அடிப்படையில் நீங்கள் விலையை குறைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் விலையை ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தன்னோட விமர்சனம் சொல்லியிருப்பாரு. இந்த கச்சா எண்ணெய் விலையின் குறைப்பின் போது 2 ரூபா கலால் வரி உயர்வு அப்படிங்கிறது என்ன சொல்றாருன்னா, காயத்தின் மீது உப்பு தேய்ப்பது போல அப்படின்னு சொல்லி தன்னோட கருத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. அந்த அடிப்படையில இன்னைக்கு பல அரசியல் தலைவர்கள் பல மாநிலங்கள் இந்த கலால் வரி உயர்வுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. 2 ரூபா வந்து உயர்த்தி இருக்காங்க. பெட்ரோலுக்கு லிட்டருக்கு 13 ரூபாயும் டீசலுக்கு லிட்டருக்கு 10 ரூபாயும் கலால் வரி வந்து வாங்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ அந்த அடிப்படையில இந்த கலால் வரி உயர்வுங்கிறது ரொம்ப மோசமான நிலைமை, ஒன்றிய அரசோட ரொம்ப கண்டிக்கத்தக்கக்கூடிய நிலைமை அப்படின்னு சொல்லி கார்கே அவர்கள் வந்து தன்னுடைய விமர்சனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவிடுங்கள்.